சிறுகூடல்பட்டி சிவன் கோயில் குடமுழுக்கு விழா. திருப்பத்தூர், ஜனவரி 3. sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் அருகே சிறுகூடல்பட்டியில் உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் நகர சிவன் கோயிலில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இக்கோயில் குடமுழுக்கு விழாவை ஒட்டி 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அனுஞ்சை விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமத்துடன் விழா துவங்கி அன்று மாலை முதற்கால யாக பூஜைகள், பூர்ணாகுதி, தீபாராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரண்டாம் கால யாக பூஜை முதல் ஐந்தாம் கால யாக பூஜை வரை நடைபெற்று பூர்ணாகுதியுடன் தீபாராதனை நடைபெற்றது. குடமுழுக்கு நாளான திங்கட்கிழமை காலை 7 மணி முதல் ஆறாம் கால யாக பூஜை, பூர்ணாகுதி நடைபெற்றது. 9:15 மணிக்கு சிவாச்சாரியார்கள் புனித நீர் குடங்களை சுமந்து கடப்புறப்பாடு கோவில் வலம் வந்தது. 9:50 மணிக்கு மூலஸ்தானம், ராஜகோபுரம், பரிவார தெய்வ கோபுரங்களுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டு குடமுழுக்கு விழா நடைபெற்றது. பின்னர் 10:15 மணிக்கு மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மூலஸ்தான மகா அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. 11 மணி அளவில் செட்டிநாடு கிரிவல குழு தலைவர் சிவல்புரி சிங்காரம் வாழ்த்துரையுடன் அழைத்தவுடன் வந்து அருள்பாலிப்பது அப்பனா அம்மையா எனும் தலைப்பில் தமிழ் இனிமை பட்டிமன்றம் நடைபெற்றது. கலை மாமணி பேராசிரியர் ஞான சம்பந்தன் நடுவராகவும் முனைவர் சிதம்பரம் நாஞ்சில் நாவரசு செல்லக்கண்ணன் அப்பனே எனும் தலைப்பிலும் இந்திரா விஜயலட்சுமி அம்மையே என்ற தலைப்பில் வாதிட்டனர். மாலை 6 மணிக்கு திருக்கல்யாண வைபவமும் தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலாவும் நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை சிறுகூடல்பட்டி, செந்தில்குடி, குமாரப்பேட்டை நகரத்தார்கள் செய்திருந்தனர்.
மாலைகள் சாற்றப்படுகின்ற காட்சியை கண்கொள்ளாத காட்சியாக பார்க்கின்றோம். அற்புதமான முறையில் அங்கே சிவாச்சாரிய பெருமக்கள் அந்த விமான கலசத்திற்கு சந்தனம் குங்குமம் இட்டு மகிழ்கின்றார்கள். வர்ணனையை அண்ணன் தொடர்கின்றார்கள், ஜெயங்கொண்டன் அண்ணன் அவர்கள்.
நன்றி புதுவை சரவணன் நண்பரே. மிகச் சிறப்பாக இந்த குடமுழுக்கு விழாவை நாம் அனைவரும் கண்டு மகிழ்ந்திருக்கிறோம். மலர் மாலை அணிவித்து புனித நீர் ஊற்றப்பட்டு குடமுழுக்கு விழா நிறைவாகி இருக்கிறது. சிவாய நம, சிவாய நம, நம. மலர் மாலை அணிவித்து தீபாராதனை நடைபெற்றிருக்கிறது. இசை வாத்தியம் ரொம்ப அழகா நேர்த்தியா வாசிக்கிறாங்க. மகிழ்ச்சி. ஒரு 5 நிமிடம் வர்ணனைக்கு அப்புறம் நீங்க தொடர்ந்து இசை வாத்தியங்கள் கீழே மகா வாழ்வை எல்லா வல்ல மீனாட்சி சுந்தரேசர் அருளால் பெற தமிழ்ச்செல்வன் தம்பி அவர்கள் மிகச் சிறப்பாக நாம் அனைவரும் 16 பெற்று பெருமாள்
என்னை ஆட்கொண்டு என் தொழில் பிறவி தீதோடா வண்ணம் திகழ சிறப்பறுப்பான் திரு உத்தர கோசவல்லை மன்னிப்பொடி மாமறையும்.
தன்புகழை பண்ணி பணிந்து இறைஞ்ச பாவங்கள் பற்றறுப்பான். அன்னத்தின் மேல் ஏறி ஆடும் மணிமயில்
அற்புதமான முறையில் காவல்துறை நண்பர்கள் இங்கே அத்தனை மெய்யன்பர்களுக்கும் பாதுகாப்பு வழங்கினார்கள். இத்தருணத்தில் அவர்களுக்கும் நன்றி பாராட்ட கடமை பெற்றிருக்கின்றோம். குறிப்பாக பத்திரிகை நண்பர்களும் இங்கே சூழ்ந்திருக்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். அற்புதமான முறையில் ஒரு வேண்டுகோளுக்கு ஏற்ப ஒரே ஒரு பாடலை அடியே நிகழ்த்துகின்றேன். வேல் முருகா வேல் முருகா.
அப்பனா அம்மையா என்ற தலைப்பில் பட்டிமன்றம் நடத்துவதற்கு ஐயாவும் ஐயாவுடைய குழுவினரும் இப்பொழுது வருகை தந்துள்ளார்கள்.
எனது வீட்டிற்கு அழைத்துச் சென்று ஐயாவை எனது வீட்டில் உணவருந்த வைத்து கூட்டி வந்ததனால் இந்த ஒரு காலதாமதம். ஆகவே இதற்கு பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இனிய பட்டிமன்றம், தமிழ் இனிமை பட்டிமன்றம், இதை அற்புதமாக நீங்கள் கேட்டு ரசிக்க வேண்டும். நமது சிவல்புரியார் ஆரம்பமாக கேட்ட
சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். காதலினால் புகழ் பெற்றான் ராமன், கொண்ட கவிதையினால் புகழ் பெற்றான் கண்ணதாசன். இந்த ஊருக்கு பெருமை சேர்த்து உலகளாவிய புகழ் பெற்ற கண்ணதாசன், அவர் பெயரில் கவியரங்கம். எங்கள் இல்லம் வந்து சிவல்புரி சிங்காரத்தின் சீரென்றும் உயர்வதாக என்று எனக்கு எழுதி.